என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்க்கும் ஒரு மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரம் தான் உங்கள் வாழ்க்கையை இன்றி முதல் மாற்றப் போகிறது. வீடியோ பார்க்கும் அனைவரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Pothunalam யூடியூப் சேனலை மறக்காமல். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள் முருகன் தான் என்று உங்களை இந்த Pothunalam சேனல் வீடியோவை கண்ணில் பட வைத்து இருக்கிறார். இந்த சித்தரின் பெயர் கேளாகியர். இந்த சித்தரை தான் நிறைய பக்தர்கள் வழிபட்டு கேட்ட அனைத்தையும் அவர்கள் வாழ்க்கையில் பெற்றும் இருக்கிறார்கள். இந்த சித்தரை எப்படி நடத்த வேண்டும் என்பதை ஒரு குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு விடியற்காலை நாலு டு ஐந்து மணிக்கு எந்திரிக்க வேண்டும். கடன் பிரச்சனை அதிகம் உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை இப்படி சொல்லுங்க. என் கடன் பிரச்சனை தீர்ந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கிய சித்தர் நமோ நமஹா என்ற ஸ்லோகம் சொல்லுங்க. அவ்வளோதான். அடுத்து உங்களுக்கு செல்வம் வேண்டும், பணம் வேண்டும், வீடு மற்றும் வாகனம் வாங்கணும், பதவி உயர்வு வேண்டும் என்றால் இது மாறி சொல்லுங்க. என் செல்வங்கள் பெருகிக் கொண்டே போகிறது, கேளக்கிய சித்தர் நமோ நமஹா. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். பிரச்சனையில் இருக்கிறவங்க நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நீங்கள் வேண்டியது எண்ணி ஏழே நாள்ல அப்படியே நடக்கும் என்பதை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதை போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்லி கேளக்கிய சித்தர் நமோ நமஹா என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.